ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நான் கொஞ்சம் வெளியே போயிருந்தேங்க. வெளியே போயிட்டு வீட்டுக்கு தேவையான பொருள் எது எதெல்லாம் தேவையோ அதை வந்து நான் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தேன். சிம்பிளா தான் இருக்கும். ஸோ அதை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணி போறோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷாப்பிங் டே அந்த மாதிரி கணக்கு தான். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. என் பெரிய பையனை ஸ்கூல்ல இருந்து அப்படியே கூட்டிட்டு வந்துட்டேன். அவன் வந்ததும் வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு தேவையான எல்லா ஸ்நாக்ஸ் ஐட்டத்தையும் அவன் வாங்கிட்டான். அதுக்கு முன்னாடி என் சின்ன பையனையும் கூட்டிட்டு போயிருந்தேன். அவன் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவன் அடம் பிடிச்சி எனக்கு வேணும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா
Chicken lollipop.
Chicken lollipop. இதை தாங்க வேணும் வேணும். அதான் அவன் எப்படி கேட்பான்னா ம் ம் அப்படின்னு தான் கேட்பான். பாத்தீங்கன்னா அவன் ஃபர்ஸ்ட் கேட்டது சிக்கன் லாலிபாப். இது வந்து நாங்க ஒரு எட்டு பீஸ் வாங்கியிருந்தோம். இதுதான் இந்த கவர்ல இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா முந்திரி முந்திரி ஐம்பது கிராம், பிஸ்தா ஐம்பது கிராம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டேட்ஸ், லயன் டேட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கால் கிலோ வந்து வாங்கியிருந்தேன். இது மூணுமே யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னோட சின்ன பையனுக்கு தான். ஏன்னா அவன் வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கிறதுனால பால்ல மிக்ஸ் பண்ணி பவுடர் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு ஸ்நாக் ஐட்டம் தான். இது கேக் மாதிரியும் இருக்கு, சாக்லேட் மாதிரியும் இருக்கு. Ten rupees. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா குட் டே பாதாம் பிஸ்தா ஃபிளேவர்.
Ten chocolate. Good day.
அடுத்தது பவுன்ஸ் பிஸ்கட்டு. அடுத்தது குட் டே பிஸ்தா ஃபிளேவர். அடுத்தது நாட்டு மாட்டு பால் சூப்பர் மில்க் biscuit, இது ஒண்ணு வாங்கியிருந்தேன்.
What about
அடுத்தது மாரி லைட் ஆரஞ்சு ஃபிளேவர். அடுத்தது மாம்ஸ் மேஜிக். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நொறுக்கு தீனி. அடுத்தது வந்து பிரஷ். பசங்களுக்கு வந்து பிரஷ் இல்லாம இருந்துச்சு, அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் பிரஷ் வாங்கிட்டு வந்திருந்தேன். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேஸ்ட், கோல்கேட் சால்ட் பேஸ்ட். எனக்கும் பேஸ்ட் இல்லாம இருந்துச்சு, அதனால Dabur red Dabur red paste ஒன்று வாங்கினேன். அடுத்தது ஆல் கிளியர் ஷாம்பு எனக்கு. அடுத்தது மீராசிக்கா பசங்களுக்கு. ஆஹ் பசங்களுக்கு வந்து நான் ஷாம்பு யூஸ் பண்றது இல்ல, மீராசிக்கா தான் யூஸ் பண்றேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு நொறுக்கு தீனி தான், சமோசாங்க, ஆஹ் கார சமோசா. இது வந்து நாலு பீஸு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கட்லெட் ஒன்று வாங்கியிருந்தேன், சிக்கன் கட்லெட்டு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆஹ் இது சொல்ல மறந்துட்டேன். இதுவும் என் சின்ன பையன் வந்து அடம் பிடிச்சி வாங்கினான், பிரிங்கிள்ஸ் வேணும் வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சி மார்க்கெட்ல வாங்கினான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டாடா குளுக்கோ, டாடா குளுக்கோ. அடுத்தது நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஃபேவரான ஐட்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தேன் மிட்டாய். தேன் மிட்டாய் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல உங்க நேமை வந்து டைப் பண்ணி சொல்லுங்க.
தேவதை.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சிப்ஸுங்க, வெங்காய சிப்ஸ். வீட்டுல வந்து கலர் போட்டி சிப்ஸ் இருந்துச்சு, அது காலி ஆயிடுச்சு, அதனால வெங்காய சிப்ஸ் வந்து நான் வாங்கியிருந்தேன். அடுத்தது வாழைப்பழம் ஒரு கிலோ. எப்பவுமே நான் வாழைப்பழம் வாங்கினேன் அப்படின்னா ஏலக்கி வாழை தான் வாங்குவேன், அதான் குட்டி குட்டியா இருக்கும், பசங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து மருந்து போடாத ஃப்ரெஷ்ஷான வாழைப்பழம். ஒரு வீட்டுல வந்து நான் அவங்களது தோப்பு இருக்கு, அவங்க கிட்டயே நான் வாங்கிட்டு வந்தேன். கிலோ வந்து அறுபது ரூபான்னு சொல்லிட்டு கடையில வந்து பாத்தீங்கன்னா எண்பது ரூபாய் எழுபது ரூபாய் விற்கிறாங்க. அடுத்ததா ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா கொத்தவரை விதைங்க, அதாவது எங்க ஊர்ல சிக்கிடிக்கான்னு சொல்லுவோம், கொத்தவரை விதை. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு இருபத்தஞ்சு விதை தான் இருக்கும். டுவெண்ட்டி ருபீஸ் சொன்னாங்க. இதை தான் நான் ஃபைனலா வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. ஸோ இதுதான் என்னோட டுடே ஷாப்பிங். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாங்க பாய் சொல்லலாம்.
வாங்க.
பாய் பாய் சொல்லலாம். வாங்க இங்க வா. இங்க வந்து இப்படி வா, இப்படி வா. இப்படி வா, இப்படி கிட்ட வா. தெரியுமா?
ம்.
பாய் பாய்.